What bro, ஏன் ப்ரோ, why bro? யாருடா ஃப்ராட் பண்றீங்க? உனக்கு வந்து அரசியல் வியூகத்தை வகுப்பதற்கு ஒரு இந்தி தெரிந்தவர் வந்து உனக்கு சொல்லிக் கொடுக்கணும்டா. டேய், எங்கடா இருக்கீங்க நீங்களா?
TVK win next year.
அவர் வந்து சொல்லிட்டார், அவர் சொந்தமா நின்ன இடத்துல தோல்வி கண்டுட்டு வர்றாரு. டெபாசிட் இழந்து போய். யாருடா ஃப்ராட் பண்றீங்க? What bro, ஏன் ப்ரோ, why bro? Deposit இருந்தவர் இங்க வந்து சொல்லிக் கொடுப்பாராம். இவரும் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஜெயிக்க வச்சுட்டாராம், இவரை ஜெயிக்க வச்சிருவாராம். பாத்துருவோம், பாத்துருவோம் சகோதரா, நீ வா, நீ வா பிரசாந்த் கிஷோரே, நீ வா. அவர் கேட்கணும், அவர் கேள்வி, நீ எவ்வளவு கோடி வாங்குற எனக்கு தெரியாது, நீ கோடிலாம் வேண்டாம், கோடியில இருக்க மனிதன் சொல்லுவான் யார் ஆட்சிக்கு வருவான், நீ என்ன செய்யற, நீ போட்டு என்ன வியூகம் கொடுத்துருவ. இந்த பத்திரிகையாளர் சொன்னா கூட வியூகம் கொடுப்பாங்க. இந்த பெரம்பலூர் மாவட்டம் சுத்தி பார்த்தேன், இவங்க இவங்க நாடு ஓட்டு போடுவாங்க, அவங்க நாடு ஓட்டு, இவங்களே சொல்லிடுவாங்களே, இவனுக்கு ஆசையை கொடுப்போம், நான் தைரியமா சொல்லுவாங்க. கருத்து போன் பண்ணி கேட்டாலும் சொல்லிடுவாங்க. அது விஜய் பேசுறேன், கருத்து சொல்லுங்க தலைவர் சொல்லிட்டு போறாங்க. இதெல்லாம் வந்து திசை திருப்புகிற நிகழ்ச்சி. எதுக்கு சொல்றேன்னா இது தெரியும், நான் சொல்ல வேணான்னு நினைச்சேன், சொல்லக்கூடாதுன்னு நினைச்சேன். ஏன்னா மனசு கேட்கல. ஏன்னா உண்மையை சொல்லாமல் பொய்யை சொல்லி மக்களை ஏமாற்ற நினைத்தால் அது சொல்லிருந்தேங்க, நீ என்ன வேணா படிக்கோங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, இவங்க வந்து நிதி கேட்பாங்க, அவங்க நிதி கொடுக்க மாட்டாங்க, இது இப்படி விளையாண்டுக்கிட்டு ஹேஷ்டாக் போட்டு விளையாண்டுட்டு இருக்காங்க. ஆனா நம்மளால நடுவில் போட்டு சம்பவம் செஞ்சுட்டாங்க. என்னடா சம்பவம் செஞ்சாங்க? இந்த பக்ஷன்ஸ் சினிமால சம்பவம்னா வெட்டி கொடுத்து அது யாரும் பூஜை யாரும் வெட்டினாங்க பொழுது அப்படின்ற மாதிரி இருக்கு. அது எதுக்கு சொல்றேன்னா, ஒண்ணு தெரிந்து கொண்டு பேச வேண்டும். அன்பு சகோதரர் விஜய் அவர்கள் என்ன பேசணும் தெரிஞ்சுக்கோங்க. You are very popular actor. நானே சொல்லியிருக்கேன், யுவர் அந்த ஸ்டார் சூப்பர் ஸ்டாரோட நீங்க இருக்கீங்கன்னு சொல்லியிருக்கேன். அதுக்கே ஒரு சர்ச்சை ஆகி போச்சு. என்ன சொல்ல வரேன்னா, people who are popular tell the truth. உண்மையை பேச கத்துக்கோங்க. உண்மை எது என்று புரிந்து கொண்டு பேசுங்க. சப்ஜெக்ட் தெரியலையா, பேப்பர் பரட்டிட்டே இருக்க. நான் கூட பாருங்க எவ்வளவு பேப்பர் வச்சிருக்கேன். பரட்டுனா படிச்சிருக்கேன், ஆனா பரட்டல. நான் உள்ளத்திலிருந்து அடித்திலிருந்து பேசுகிறேன். உண்மையை பேசுவதால் பேப்பர்கள் தேவை கிடையாதுங்க. அப்ப சொல்லும்போது வருத்தமா இருக்கு. ஏன் வருத்தமா இருக்குன்னா, ஒரு அரசியலுக்கு வர வேண்டும் என்று நினைப்பவன் நான், வருபவர்களை வரவேற்பவன் தான் நான், இல்லை என்று சொல்லவில்லை. இளைஞர்கள் வர வேண்டும், வருங்கால இளைஞர் கையில் சொல்பவன் யார் வேணா வாங்க. ஆனா பேசும்போது கருத்தோட பேசுங்க, உண்மையை பேசுங்க. Don't use your popularity to misguide the people of the state. அரசியல் வியூகத்தை சொல்லிக் கொடுப்பதற்காக பிரசாந்த் கிஷோர் அங்க கெட் அவுட் போட்டிருந்தாங்க. பல பத்திரிகையாளர் கேட்டீங்கன்னா கெட் அவுட்ல கையெழுத்து ஏன் போடல, அவர் என்ன பயந்துட்டாருன்னா, கெட் அவுட் போட்டு கையெழுத்து போட்டு என்ன வெளியே அனுப்பிச்சிருவாங்களோ அப்படின்னு அவர் பயந்துட்டார். இல்லாட்டி கையெழுத்து போட்டுப்பாரு. அவர் சொல்றாரு, யாரோட கம்பேர் பண்றாரு? தோனியோட கம்பேர் பண்றாரு.
ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு சார் ரொம்ப கேட்கறது. நான் பெரிய தோனி ரசிகன். தோனியோட கம்பேர் பண்ணா பீகார்ல இருந்து தோனி கை தட்டு, இந்த பக்கம் கை தட்டலையா, இந்த பக்கம் கை தட்டலையா, ஏன் கை தட்டு, என்ன சொல்றேன்னு அவங்களுக்கு புரியல. இங்க தோனி ரசிகர் அதிகமா இருக்கலாம், உனக்கு கை தட்டல. அவர் சொல்றார், இவர் வந்து யார், அவர் ஹிந்தி தெரியாத ஒருத்தர் பிரசாந்த் கிஷோர் இல்ல, உனக்கு வந்து அரசியல் வியூகத்தை வகுப்பதற்கு ஒரு ஹிந்தி தெரிந்தவர் வந்து உனக்கு சொல்லிக் கொடுக்கணும்டா. டேய் எங்கடா இருக்கீங்க நீங்களா? யாருடா ஃப்ராட் பண்றீங்க? What bro, ஏன் ப்ரோ, why bro? அவர் வந்து சொல்லிட்டார், அவர் சொந்தமா நின்ன இடத்துல தோல்வி கண்டுட்டு வர்றார். டெபாசிட் இழந்து போய் last deposit not place very contested. Deposit இருந்தவர் இங்க வந்து சொல்லிக் கொடுப்பாராம். இவரு திராவிட முன்னேற்ற கழகத்தை ஜெயிக்க வச்சுட்டாராம், இவரை ஜெயிக்க வச்சிருவாராம். பாத்துருவோம் பாத்துருவோம் சகோதரா, நீ வா, நீ வா பிரசாந்த் கிஷோரே, நீ வா. அவர் கேட்கணும், அவர் கேள்வி, நீ எவ்வளவு கோடி வாங்குற எனக்கு தெரியாது, நீ கோடியெல்லாம் வேண்டாம், கோடியில இருக்க மனிதன் சொல்லுவான் யார் ஆட்சிக்கு வருவான், நீ என்ன செய்யற, இப்போ என்ன வியூகம் கொடுத்துருவ, இந்த பத்திரிகையாளர் சொன்னா கூட வியூகம் கொடுப்பாங்க. இந்த பெரம்பலூர் மாவட்டம் சுத்தி பார்த்தேன், இவங்க இவங்க நாடு ஓட்டு போடுவாங்க, அவங்க நாடு ஓட்டு, இவங்களே சொல்லிடுவாங்களே, இவங்க காசே கொடுப்போம் நான் தைரியமா சொல்லுவாங்க. கருத்து போன் பண்ணி கேட்டாலும் சொல்லிடுவாங்க. அது விஜய் பேசுறேன் கருத்து சொல்லுங்க தலைவர் சொல்லிட்டு போறாங்க. இதெல்லாம் வந்து திசை திருப்புகிற நிகழ்ச்சி. எதுக்கு சொல்றேன்னா இது தெரியும், நான் சொல்ல வேணான்னு நினைச்சேன், சொல்லக்கூடாதுன்னு நினைச்சேன். ஏன்னா மனசு கேட்கல. ஏன்னா உண்மையை சொல்லாமல் பொய்யை சொல்லி மக்களை ஏமாற்ற நினைத்தால் அது சொல்லிருந்தேங்க. நீ என்ன வேணா.